அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to maattuvandipasanga. நம்மளோட கிளைமேட் பயங்கரமாக இருக்குது. இப்போ எல்லா ஊர்லேயுமே வந்து நல்ல மழை பெஞ்சிட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். நல்ல இருட்டாக நல்லா சூப்பராக இருக்குது. இந்த கிளைமேட்டுக்கு நான் எப்படி பார்த்தா நம்ம சூடாக பஜ்ஜி வடை தான் போட்டு சாப்பிடணும். ஆனால் நம்ம வந்து சூடாக ஒரு கதை சொல்லலாம்னு வந்திருக்கோம். நம்மளோட கதை நான் எப்போவுமே சொல்கிற மாதிரி ஒவ்வொரு குட்டி கதையுமே நம்மளோட லைஃபுக்கு ஒரு ஒரு பாடங்களாக தான் இருக்குது. கேட்டிங்கன்னா இன்றைக்கி நான் சொல்ல போகிற இந்த கதையில் வந்து ஒரு இளைஞர், இந்த இளைஞர் வந்து வேலை இல்லாமல் இருக்காரு. அதுதானே நம்ம நாட்டு மக்களோட நிலைமை, வேலை இல்லாமல் இருக்காரு இல்லையா? அப்போது வந்து ஒரு வேற வழியே இல்லாமல் ஒரு பெரிய கம்ப்யூட்டர் கம்பெனி, அங்கே வந்து தரை துடைக்கிற வேலைக்கு அவருக்கு வந்து இன்டர்வியூ வருது. சரி ஓகே, தரை துடைக்கிறோமோ என்னமோ பண்றோம், ஆனால் நம்ம சம்பாரிச்சாகணுமே. அவர் வந்து போயிடுறாரு. ரொம்ப படிக்கல, அதனால வந்து அந்த வேலைக்கு அவர் போய் ஜாயின் பண்றாரு. அதே மாதிரி அவரை வந்து தரை துடைச்சு காட்ட சொல்றாங்க. இவருமே நல்லா கிளீனா சூப்பரா தரை துடைச்சு காட்டுறாரு. உங்களோட அந்த வேலை வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களை நான் செலக்ட் பண்ணலான்னு இருக்கோம். நீங்க என்ன பண்றீங்கன்னா உங்களோட இமெயில் ஐடி, உங்களோட அந்த விஷயங்கள்லாம் கொடுங்க, அதெல்லாமே வந்து நாங்கள் ரெஜிஸ்டர் பண்ணி தரணும்னா, இமெயில் ஐடிலாம் எங்கிட்ட இல்லை சார், நான் அந்த அளவுக்குலாம் எதுவுமே கிரியேட் பண்ணலை அப்படின்னு சொல்லுவோமே. இவ்வளோ பெரிய கம்ப்யூட்டர் கம்பெனியில் வந்து நீ வந்து வேலைக்கு வர, அது எப்படி இமெயில் ஐடி இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ்லாம் எல்லாமே எப்படி இருப்ப, அதனால உனக்கு வேலை கிடையாது போ அப்படின்னு சொல்லிடுறாங்க. இவர் ரொம்ப அப்படி ரொம்ப சோக முகத்தோட இது மாதிரி தான் ஏதாவது ஒரு ஒரு பல காரணங்களால வந்து அவர் வேலை இல்லாமல் இருக்காரு. சரி ஓகே, இவங்களெல்லாம் நம்மனா சரிப்பட்டு வராதுன்னு ஒரு ஒரு நூறு ரூபாய் காசு எடுத்துட்டு போய் வெங்காயம் வாங்கி வெங்காயத்தை விற்க ஆரம்பிக்கிறாரு. அப்புறம் மறுநாள் அதோட லாபத்தை வச்சு இன்னும் கொஞ்சம் வெங்காயம், இன்னும் கொஞ்சம் வெங்காயம் வெங்காயம்னு சொல்லிட்டு நிறைய வந்து லாபத்துல மேற்கொண்டு மேற்கொண்டு பெரிய பெரிய வெங்காய வியாபாரியாகி எக்ஸ்போர்ட் லெவல்லலாம் பெரிய ஆளாயிடுறாரு. நேர்ந்து வந்து வெளிநாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் பண்ற அளவுக்கு. அப்போ வந்து ரொம்ப பெரிய ஆளானதுக்கு அப்புறமா அவரோட அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து கணக்கு பண்றதுக்கு ஒரு ஆடிட்டிங் ஃபைல் பண்ணும்போது அந்த ஆடிட்டர் கேட்கிறாரு, நீங்க வந்து உங்களோட இமெயில் ஐடி, உங்களோட முகவரி இதெல்லாம் கொடுங்க, நான் வந்து உங்களுக்கு ஆடிட்டிங் ஃபைல் பண்ணுறேன். அப்போ அவர் சிரிச்சுக்கிட்டே சொன்னாராம், ம் இல்லையே என்கிட்ட இமெயில் ஐடிலாம் இல்லை அப்படின்னு சொன்னாராம். உடனே அவர் என்ன சொன்னாராம், அந்த ஆடிட்டரு, ஒரு இமெயில் ஐடி இல்லாம ஒரு அந்த அளவுக்கு நீங்க ஒரு படிக்காமலே இந்த அளவுக்கு பெரிய ஆள் ஆயிருக்கீங்கன்னா நீங்க வந்து எவ்வளவு ஒரு புத்திசாலியா இருப்பீங்க. இன்னும் நீங்க படிச்சிருந்து இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு நிறைய இருந்துச்சுன்னா நீங்க எங்க இருந்திருப்பீங்கன்னு, எங்க இருந்திருப்பேன், இந்த இமெயில் ஐடி மட்டும் இருந்திருந்துச்சுன்னா நான் அன்னைக்கு வந்து ஒரு சாதாரண கம்பெனில தர துடைக்கிற வேலையில தான் இருந்திருப்பேன், அதுக்கு அடுத்த லெவலுக்கு நான் போயிருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் சிரிச்சுட்டு சொல்லிட்டாராம். இங்கே நம்ம எடுத்துக்க வேண்டிய கருத்து இங்கதான் ஸ்டார்ட் ஆகுது. என்னன்னா, நம்மளுக்கு வந்து இது இது இருந்தா நான் இப்படி பண்ணுவேன், இது இருந்தா அப்படி நடக்கும், இது இப்படி நம்மளுக்கு முட்டுக்கட்டை போட்டுட்டு அஹ் சொல்லிக்கிறோம் இல்லையா. இப்போ நான் படிச்சிருந்தா நான் இந்த வேலை பார்த்துருப்பேன், இன்னைக்கு நான் எப்படி ஆயிட்டேன், அப்படி கிடையாது. வாய்ப்பு அவ்வளவுதான். அது படிச்சிருந்து கிடைக்கிற வாய்ப்புமே சரி, படிக்காம கிடைக்கிற வாய்ப்புமே சரி, வாய்ப்பை நம்ம பயன்படுத்திக்கணுங்கிறது தான் இந்த கதையோட கருத்து. நீங்களாம் இந்த கதையை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அஸ்ஸலாம்.